ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஆளவந்தார் திருவடிகளே சரணம். இன்று ஆளவந்தாரினுடைய திருவவதார நட்சத்திரமாகும் ஆடி உத்திராடம். எத்பதாம் போருஹத்யான வித்வத்தா சேஷ கல்மஷகா வஸ்துதாம் உபயாதோகம் யாமுனேயம் நமாமிதம் என்ன இவருடைய தனியன். இவருடைய திருவவதார ஸ்தலம் வீரநாராயணபுரம்னு சொல்லக்கூடிய காட்டுமன்னார் கோவில். இவருடைய திருத்தகப்பனார் ஈஸ்வரமுனிகள், தாயார் ஸ்ரீ ரங்கநாயகி. இவருடைய திருப்பாட்டனார் ஸ்ரீமன் நாதமுனிகள். இவரே ஆச்சாரியரும் ஆவார். புருஷகாரர்னு சொன்னால் மணக்கால் நம்பி, குரு பரம்பரை வரிசையிலே இவர் ஆச்சாரியர். இவருடைய திருக்குமாரர்கள் திருவரங்க பெருமாளரையர், தெய்வத்துக்கரசு நம்பி, பிள்ளையரசு நம்பி மற்றும் சொற்றை நம்பி ஆவார். இவருக்கு மற்ற திருநாமங்கள் என்ன என்று சொன்னால் யாமுனாச்சாரியர், யமுனை துறைவர், வாதிமத்தேவ சிம்ஹேந்திரர், ஆளவந்தார் மற்றும் பெரிய முதலியார்னு திருநாமங்கள் உண்டு. இவருடைய சிஷ்யர்கள் பெரிய நம்பி, பெரிய திருமலை நம்பி, திருக்கோஷ்டியூர் நம்பி, திருமாலையாண்டான், தெய்வவாரியாண்டான், வானமாமலையாண்டான்னு சொல்லி 22 பேர் இவருடைய சிஷ்யர்கள். அதற்கு மேல் இவர் அருளி செய்த கிரந்தங்கள் கணக்கு 8. அருளி செய்த கிரந்தங்கள் 8 ஆகும். ஆத்ம சித்தி, சம்பத் சித்தி, ஈஸ்வர சித்தி என்னும் சித்தித்ரயம். இது வேதாந்த தத்துவ விசாரபரமானது. எம்பெருமானாருக்கு ஸ்ரீபாஷ்யம் முதலானவற்றை அருளி செய்வதற்கு மிகவும் கை கொடுத்தது. நாலாவது கீதார்த்த சங்கிரகம். இது எம்பெருமானாருடைய கீதா பாஷ்யத்திற்கு அடிப்படையாய் அமைந்தது. அடுத்தது ஆகம பிராமண்யம். இது பாஞ்சராத்திர ஆகமத்தின் பிராமான்யத்தை சமர்ப்பிப்பதற்காகவும் பாஞ்சராத்திராதிகரணம் முதலானவற்றை விவரிக்கும் போது பாஷ்யக்காரருக்கு மிகவும் உதவியாய் இருந்தது. ஆறாவது மகா புருஷ நிர்ணயம். ஸ்ரீமன் நாராயணனின் பரத்வத்தை ஸ்தாபிக்கும் கிரந்தமான இது வேதாந்த சங்கரகம் முதலான பல கிரந்தங்களை அருளி செய்யும் பொழுது எம்பெருமானாருக்கு மிகவும் பயன்பட்டது. 7 சோஸ்திர ரத்னம். எம்பெருமானை பற்றிய தன்னிகரில்லாத ஒப்புயர்வற்ற நூல். சதுஸ்லோகி அடுத்தது மிகச் சுருக்கமானது, ஆழ்ந்த பொருளை கொண்டது, பிராட்டியை பற்றினது. இந்த ரெண்டு நூல் சோத்திர ரத்னத்திலும் சதுஸ்லோகியும் உடையவராலே கத்தியம் முதலானவற்றிலே ஆர்வத்தோடு கையாளப்பட்டிருக்கு. இந்த 8 கிரந்தங்களிலே சித்தித்ரயத்திலே ஒரு பகுதியும் மகாபுருஷ நிர்ணயம் முழுவதும் இப்போது நமக்கு கிடைக்கவில்லை, மற்றவைதான் இருக்கிறது.
நம்மாழ்வார் விஷயமாக ஆளவந்தார் அருளி செய்த தனியன்னு சொன்னால் நாம் நித்தியம் அனுசந்திக்கக்கூடியது. மாதா பிதா யுவதயஸ்தனயாக விபூதிகி சர்வம் எதேவ நியமேன மதன்வயானாம்னு சொல்லக்கூடிய தனியன். மேலும் இவரை போற்றி சொல்லக்கூடிய பாசுரம் ராமானுஜ நூற்றந்தாதியிலே நிதியை பொழியும் முகிலென்னு நீசர்த்தம் வாசல் பத்தி துதிகத்து உலகில் துவழ்கின்றிலேன் இனி தூய் நெறிசேர் எதிகட்கிறைவன் யமுனை துறைவன் இணையடியாம் கதிபெற்றுடைய இராமானுஜன் என்னை காத்தனேன்னு இவரை போற்றியே சாதிக்கப்பட்ட பாசுரம். ஸ்ரீ பராசர பட்டர் ஆளவந்தாரை பற்றி அருளியுள்ள ஒரு ஸ்லோகம் ஸ்ரீ ரங்கராஜஸ்தவத்திலிருந்து. விதாய வைதிகம் மார்க்கம் அகௌதஸ்துக தண்டகம் நேதாரம் பகவத் பக்தேர் யாமுனம் மனவா மகைஹி. ஏன் ஏன்னு கேட்டு விதண்டாவாதம் செய்யும் வாதியராம் முட்கள் இல்லாததாக வைதிக நெறியை செய்து அதில் அழைத்து செல்பவர், பகவானிடம் பக்தியை தழைத்தோங்க செய்பவர், அப்படிப்பட்ட ஆளவந்தாரை தியானிப்போம்னு இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். சுவாமி தேசிகரும் யதிராஜ சப்ததியிலே இவரை போற்றி ஒரு ஸ்லோகம். விகாகே யாமுனம் தீர்த்தம் சாது பிருந்தா வனே ஸ்திதம் நிரஸ்தஜி மகஸ்பர்ஷே எத்திர கிருஷ்ண கிருதாதரஹா. நீக்கப்பட்ட காளியனின் தொடர்பு உடையதான எந்த யமுனா நதியில் கண்ணபிரான் அன்பு செய்தாரோ அந்த நல்ல பிருந்தாவனத்தில் இருக்கும் யமுனா நதி தீர்த்தத்தில் மூழ்குகின்றேன். மேலும் கோணல் வழியிலே செல்லக்கூடிய குதிருஷ்டிகளின் தொடர்பை கிரந்தங்களாலே நிரசித்தவரான ஆச்சாரியன் எந்த யாமுனாச்சாரியாரான ஆளவந்தாரிடம் கண்ணன் அல்லது பெரியவாச்சான் பிள்ளை மிகவும் அன்பு கொண்டாரோ, சாதுக்களினுடைய சமூகத்தை ரட்சிப்பதில் உறுதியுள்ளவருமான அந்த ஆளவந்தாரின் குணானுபவ வெள்ளத்தில் மூழ்கி போகிறேன்னு சுவாமி தேசிகர் அருளி செய்திருக்கிறார். மேலும் பராங்குச பஞ்சவிம்சதியிலே கோயிலண்ணன் அருளியது ஸ்ரீ ரங்கராஜ பதபங்கஜ சங்கசுலம் ஸ்ரேயகா பரம் முதுர பூர்வகவேர பூர்வம் நாதாரிய யாமூன யதீஸ்வர பாகதேயம் நாதம் குலஸ்ய மம நௌமி பராங்குசாரியாம். ஆளவந்தாரினுடைய அவதார விசேஷமும் அவர் அருளியுள்ள கிரந்தங்களினுடைய பெருமைகள் நம்முடைய தரிசனத்தில் ஆளவந்தாரை போன்ற வித்வத் சார்வபௌமர்கள் இதற்கு முன்பு தோன்றினதே இல்லை, இனி தோன்ற போவதும் இல்லை என்றே திண்ணமாக சொல்கிறார்கள். நவயம் கவயஸ்து கேவலம் நவயம் கேவல தந்திர பாரகாகா என்று இவர் தாமே அருளி செய்தபடிகி கவித்திரத்தில் வந்தாலும் மேலே மற்ற சாஸ்திர வைத்யூஷத்திலே வந்தாலும் ஒத்தவர்கள் மிக்கிருக்கக்கூடியவர்கள் என்று இல்லாமல் அத்விதீயரான ஒரு மேன்மை இவர் ஒருவருக்கே உண்டு. சுவாமி எம்பெருமானார் இந்த ஆச்சாரியரை நேரிலே சேவித்து இவர் திருவடிகளிலே பரிச்சரியைகளை பண்ணி அர்த்த விசேஷங்கள் கிரகிக்க பிராப்தி இல்லாதவராய் இருந்தாலும் கூட ஆம் முதல்வன் என்று இவர் விசேஷ கடாட்சணம் செய்தருளினதன் காரணமாகவே அவர் விளக்கிலே கொளுத்தின தீவட்டி போல மகா தேஜஸ்வியாக விளங்கி உலகுக்கே ஜெகத்குருவாக திகழ்கிறார். இந்த விஷயத்தை சுவாமி தாமே தம்முடைய திருவாக்கினாலே காட்டியிருக்கிறார். கீதாபாஷ்யத்தின் உபக்கிரமத்திலே யத்பதாம்போருஹத்யான வித்வஸ்தா சேஷ கல்மஷகா வஸ்துதாமுபயாதோகம் யாமுனேயம் நமாமிதம் என்று அருளி செய்த ஸ்லோகம். இதில் ஆளவந்தார் தம்மை கடாட்சித்தருளினதுதானே காரணமாக இருந்தது தாம் சீர்மை பெற்றதாக என்ன அருளி செய்யாமல் தாம் அவருடைய திருவடி தாமரைகளையே சிந்தித்து அதனால் சீர்மை பெற்றதாக இந்த இடத்துல சொல்லியிருக்கிறார். இதனுடைய உட்கருத்து என்னன்னு சொன்னால், ஆளவந்தார் என்னை கடாட்சித்து அருளின அதனுடைய பயனாகவே நான் அவருடைய திருவடி மலர்களை சிந்திக்கும் பாக்கியம் பெற்றேன் என்றே கூறுகிறது. குரு பாதாம்புஜம் தியாயேத்து என்கிற சாஸ்திர விதியை பின்பற்றி அருளி செய்கிறார். சுவாமி எம்பெருமானார் ஆளவந்தாரிடத்திலே நேரிலே அர்த்த விசேஷங்கள் கேட்கவில்லையே என்ற குறையெல்லாம் தீர அவருடைய திருவடிகளிலே ஆசிரியித்து உய்ந்தவர்கள் எல்லாரையுமே சென்று தான் ஆசிரியித்தார். ஒத்தொத்தரிடத்திலேயும் அர்த்த விஷயங்களை அதிகரித்துக் கொண்டார். அதனாலேயே பஞ்ச ஆச்சாரிய பதாஸ்ரிதா என்று விருதும் பெற்றார். ஆளவந்தாரோடு நான் கூடியிருந்தேனாயின் பரமபதத்துக்கே படிகட்டி இருப்பேன் என்று எம்பெருமானார் சாதித்ததாக பிரசித்தமான வார்த்தையே இவருடைய மேன்மையை அதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். நித்திய விபூதியும் லீலா விபூதியும் சேர்ந்து ஒரு விபூதியாகவே ஆகிவிட்டால் உபய விபூதிநாதன் என்று தான் வகிக்கும் விருதுக்குறை விளைந்து விடுமே என்கிற எண்ணத்தாலே எம்பெருமான் இந்த ஆச்சாரியரை கூட்டி வைக்கவில்லை என்றுதான் பூர்வர்கள் சொல்றார்கள்.
உபய வேதாந்த ரகசிய பிரஸ்தானங்களில் இப்போது நாம் அனுபவிக்கக்கூடிய அர்த்த விசேஷங்களுக்கெல்லாம் ஆதாரம் ஆளவந்தார்தான் என்பதுல துளி சந்தேகமும் இல்லை. இவர் அருளி செய்த சித்தித்திரைய முதலான சாஸ்திர கிரந்தங்கள் இருக்கட்டும், ஆளவந்தார் சோஸ்திரம் என்று சொல்லக்கூடிய சோஸ்திர கிரந்தமானது மகா வித்வான்களுக்கும் பக்தர்களுக்கும் எப்படி இருக்கும்னு சொன்னா, எனக்கு தேனே பாலே கண்ணலே அமுதே என்று உள்குழைந்து பேசும்படியாக இருக்கும். உள்ளே புகுந்து நோக்க நோக்க பார்த்தா உபய வேதாந்த ரகசிய அர்த்தங்கள் அனைத்தும் அழகாக எளிதாக தெரியும்படிக்கு மகா உபகாரம் செய்திருக்கிற இந்த பெருமையை எப்படி சொல்வது? நம் வாயால சொல்ல முடியுமா அவருடைய மேன்மையை? அதனால்தான் இதுக்கு சோஸ்திர ரத்னம் என்று திருநாமம் சாத்தியுள்ளார்கள். சம்பிரதாயத்திலே நன்னாக தெரிந்த பெரியோர்கள் 3 ரத்னங்கள்னு சொல்வார்கள். ஸ்ரீ விஷ்ணு புராணத்தை புராண ரத்னம்னு சொல்வார்கள். இது ஆளவந்தார் ஸ்தோத்திரத்தில் 4வது ஸ்லோகத்திலே பார்க்கலாம். புராண ரத்னம்னு விஷ்ணு புராணத்தை குறிக்கக்கூடியது ஒன்று. இரண்டாவது துவயம் என்கிற மந்திரத்தை மந்திர ரத்னம்னு சொல்வார்கள். இது வரவரமுனி தினசரியிலிருந்து மந்திர ரத்னானு சந்தான சந்தத சபுரிதாத்தரம் என்ன சொல்லிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆக முதலில் விஷ்ணு புராணம் என்பது புராண ரத்னம், இரண்டாவது துவயம் என்பது மந்திர ரத்னம், மூன்றாவது ரத்னம் ஸ்தோத்திர ரத்னம் என்று சொல்லக்கூடிய இவருடைய சோஸ்திரமே ஆகும். இதனுடைய எளிமையும் இனிமையும் வாச்சா மகோச்சரமாக இருப்பது. ஆழ்வான், பட்டர் முதலான ஆச்சாரியர்கள் அருளி செய்த ஸ்தவங்களுக்கு இந்த ஸ்தோத்திர ரத்னமே வழிகாட்டியாக இருந்ததாலும் இதனுடைய போகிதை மற்ற எதற்குமே இல்லைன்னே சொல்லலாம். இந்த ஸ்தோத்திர ரத்னமே ஆழ்வான் பட்டர் அருளி செய்த ஸ்தவங்களுக்கு வழிகாட்டியா இருந்ததுன்னு சொன்னா கூட இதனுடைய போக்கியதை மற்ற எதுக்குமே அமையவே இல்லை. ஆளவந்தாரினுடைய நியமனத்தால் எம்பெருமானாரை ஈடுபடுத்திக் கொள்வதற்காக காஞ்சிபுரத்துக்கு எழுந்தருளின பெரிய நம்பி சாலக்கிரத்திலிருந்து திருமஞ்சன தீர்த்தம் எழுந்தருள பண்ணிக்கொண்டு நின்ற எம்பெருமானாரை பார்த்து பின்புறத்திலே நின்று கொண்டு இந்த ஸ்தோத்திர ரத்னத்தில் ஒரு ஸ்லோகத்தை செவிக்கு இனிதாக அனுசந்தித்து வந்தார். அதை பார்த்து எம்பெருமானார் திரும்பி இவரை பார்த்து, இது யாருடைய திவ்ய சுக்தி என்று பெரிய நம்பியை பார்த்து கேட்டார். அவரும் இது ஆளவந்தாருடைய திவ்ய சுக்தி என்று சொன்னார். என்று சொன்னால் அவரை அடியேன் சேவிக்க வேண்டுமே என்றும் கேட்டார். ஆகலாம், நம்மோடே வாருங்கள், சென்று சேவிக்கலாம்னு நம்பியும் அழைத்து கொண்டு போனார். அப்போதே திருக்கச்சி நம்பியிடம் விடைபெற்றுக் கொண்டு பெரிய நம்பிகளுடன் கோயிலுக்கு புறப்பட்டு அருளி சென்றார். இப்படி எம்பெருமானாருடைய திருவுள்ளத்தை கொள்ளை கொண்ட ஸ்ரீசுக்தியினுடைய பெருமையை நாம் எப்படி சொல்ல முடியும்? நம்மாலே அதை விவரிக்க முடியுமா? மேலும் பின்பழகிய பெருமாள்ஜீயர் அருளியுள்ள வார்த்தா மாலையினுடைய ஒரு விவரணத்தை பார்ப்போம். ஆளவந்தார் ஒரு நாள் பெருமாளை திருவடி தொழ கோயிலுக்குள்ளே போகா நின்றார். பிரயோஜனாந்த பரரையான ஒருத்தி கண்ணும் கண்ணீருமாக சேலையால் கழுத்தை போத்திக் கொண்டு பிரதட்சணம் பண்ணுவதையும் பார்த்தார். உடனே கோவிலுக்குள்ளே போகாமல் வெளியிலேயே நின்று கொண்டிருந்தார். அந்த பிரயோஜனாந்த பரரை போய்விட்டாளா என்று விசாரித்தார். அது விசாரணை செய்த பிறகு அவர் சென்றாள் என்று கேட்டே பின்பு உள்ளே சென்றார் ஆளவந்தார். சிஷ்யர்கள் அதற்கு காரணம் கேட்டார்கள். அவள் இருக்கும் பொழுது நாம் திருவடி தொழச் சென்றால் ரெண்டு விரோதங்கள் ஏற்படும். அவள் பிரயோஜனாந்த பரரை, நாம் அனன்ய பிரயோஜனர்கள். பிரயோஜன பரர்கள்னு சொன்னா ஒரு பிரயோஜனத்துக்காக ஒன்றை எதிர்பார்த்து எம்பெருமானிடத்திலே சென்று சேவிப்பது பிரார்த்திப்பதுன்னு அர்த்தமாகிவிடும். அனன்ய பிரயோஜனர்கள்னு சொன்னா எம்பெருமானையே தொழுவதே பிரயோஜனம் என்று கொள்ளக்கூடியவர்கள். இது அதிகாரி விரோதமாகிற முதல் முரண்பாடு ஆகும். அவர்கள் பிரயோஜன பரர்கள், நாம் அனன்ய பிரயோஜனர்கள்ங்கிற முரண்பாடு உண்டாகும். அவளுக்கு ஐஸ்வர்யம் முதலானவைகளே பலமா இருக்கும். நமக்கு அனன்ய பிரயோஜனர்களுக்கு எம்பெருமானே பலமா இருப்பான். இது போல பல விரோதம் சொன்னார். இரண்டாவது முரண்பாடுன்னு எடுத்து சொன்னார். மற்ற பயன்களை விரும்பும் அவர்களோடு சேர்ந்தால் அனன்ய பிரயோஜனர்களுக்கும் அவர்களுடைய தோஷம் தட்டும் என்ற இந்த வார்த்தையிலே விவரிக்கிறார். பின்பழகிய பெருமாள் ஜீயர் ஆளவந்தார் சொன்னதாகவே இதிலே சாதித்திருக்கிறார். எத்பதாம் போருஹத்யான வித்வஸ்தாசேஷ கல்மஷகா வஸ்துதாமுபயாதோகம் யாமுனேயம் நமாமிதம்னு பார்த்தோமே. எம்பெருமானார் அருளியுள்ள கீதாபாஷ்ய மங்கள ஸ்லோகம் ஆளவந்தாரை பற்றி. எவருடைய திருவடித்தாமரைகளை தியானிப்பதால் எல்லா தோஷமும் நீங்க பெற்று அடியேன் ஒரு பொருளாக ஆனேனோ அப்படிப்பட்ட யமுனை துறைவரை வணங்குகின்றேன்னு அந்த தரியனுக்கு அர்த்தம்.
எம்பெருமானார் அருளியுள்ள வேதார்த்த சங்கிரகத்துல இரண்டாவது மங்கள ஸ்லோகம் என்னன்னா, பரம் பிரம்மை வாங்கியம் பிரமபரிகதம் சம்சரதி தத் பரோபாத்தியாலீடம் விவசமசுப வியாஸ்பதமதி ஸ்ருதின்யாயாபேதம் ஜகதி விததம் மோகனமிதம் தமோ ஏனா பாஸ்தம் சஹி விஜயத்தே யாமுன முனிஹி. சங்கரருடைய மாயாவாத மதமும் பாஸ்கரருடைய சத்யோபாதி மதமும் யாதவ பிரகாசருடைய பேத அபேத மதமும் ஆகிற இந்த மூன்று மதங்களின் இருள் எவரால் தன்னுடைய நூல்களின் மூலம் நீக்கப்பட்டதோ, எதை கொண்டு பண்ணார்? ஆளவந்தாரினுடைய கிரந்தங்களை கொண்டுதானே பறைசாற்றினார். அப்படிப்பட்ட அந்த யாமுன முனி என்று சொல்லக்கூடிய ஆளவந்தார் வெற்றியுடன் விளங்குகிறார். விஜயத்தே யாமுன முனிகின்னு சாதிக்கிறார். மேற்கொண்டு எம்பெருமானார் அருளியுள்ள வைகுண்ட கத்திய மங்கள ஸ்லோகம், யாமுனாரிய சுதாம்போதி மவகாகிய யதாமதி ஆதாய பக்தியோகாக்கியம் ரத்னம் சந்தர்சயாம்யகம். ஆளவந்தார் என்கிற அமிர்த கடலிலே மூழ்கி அறிந்தளவு நான் பக்தி யோகம் என்கிற ரத்தனத்தை எடுத்து காண்பிக்கிறேன். பக்தியோகாக்கியம் ரத்னம் சந்தர்ஷயாமியகம். ஆளவந்தாருங்கிற கடலிலே மூழ்கி நான் பக்தியோகம்ங்கிற ரத்தனத்தை எடுத்து காண்பிக்கிறேன்னு இதுல சாதிக்கிறார். இவருடைய வாழி திருநாமம் மச்சணியும் மதிளரங்கம் வாழ்வித்தான் வாழியே, மறை நான்கும் ஓருருவில் மகிழ்ந்துகத்தான் வாழியே, பச்சையிட்ட ராமர்வதம் பகருமவன் வாழியே, பாடியத்தோன் ஈடேற பார்வை செய்தோன் வாழியே, கச்சி நகர் மாயன் இருகழல் பணிந்தோன் வாழியே, கடக உத்திராடத்துக் காலுதித்தான் வாழியே, அச்சமர மணமகிழ்ச்சி அணைந்திட்டான் வாழியே, ஆளவந்தார் தானிழைகள் அனவரதம் வாழியே. ஆளவந்தாரினுடைய தாளினைகளை அனவரதம் நாம் ஸ்மரித்துக் கொண்டிருப்பதே நமக்கு பெரும் பாக்கியம். இன்று எம்பெருமானார் தரிசனம் என்று நாம் கொண்டாடுகிறோம்னு சொன்னால், ஆம் முதல்வன் என்று இவர் கடாட்சித்து அவரை நம் சம்பிரதாயத்துக்கு ஏற்ற ஒரு மேன்மை பெற்றிருக்கும்படி கடாட்சித்தார்னு இன்றும் நாம் எம்பெருமானார் எம்பெருமானார்னு கொண்டாடுகிறோம்னா அதற்கு ஆணிவேர் இட்டதே ஆளவந்தார் என்றே நாம் கொண்டாடுகிறோம். ஆக அத்தனை ஆச்சாரியர்களினுடைய அருள் அவர்களுடைய திருவடி தாமரைகளிலே நாம் அண்டி இருக்க வேண்டும்னு சொன்னா ஆளவந்தாரினுடைய திருவடி தாமரைகளை பற்றி இருப்பதே நாம் செய்ய வேண்டிய ஒரு உற்ற காரியமாகும். அத்தனை பேருக்கும் ஆளவந்தாரினுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திப்போமாக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஆளவந்தார் திருவடிகளே சரணம்.